நீ எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க? அவங்க எனக்கு என்ன நம்ம மேல எல்லாம் ஏதாவது பாசம் இருக்கா, நேசம் இருக்கா, ஏதாவது ஒண்ணு இருக்குதா? நம்ம மேல அக்கறை இல்லாம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறான். இனிமே அவனுக்கு நமக்கு எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. தோல்வி மாலையும் போட்டு சீராட்டி அதுங்களுக்கு தேவையானதை நேர நேரத்துக்கு வாங்கி திணிச்சு எம்புட்டு பண்ணியிருப்பேன் இந்த வீட்டில். எம்புட்டு பண்ணியிருப்பாரு அந்த மனுஷன். இனிமே வெளியே தலை காட்ட முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஊர்ல நம்ம அப்பாவுக்குன்னா அம்புட்டு பெரிய மரியாதை இருந்துச்சு. காளிமுத்து குடும்பமா கௌரவமான குடும்பம். எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் முன்ன நிக்க வச்சு அவ்வளோ மரியாதை பண்ணுவாங்க. எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டாவோ அண்ணன். இனிமே எந்த இவனையும் வீட்டுக்குள்ள விடக்கூடாது. இத்தனை நாள் வரைக்கும் எத்தனை பயலுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு இப்படி ஒன்று ஆனோன்னு எவனாவது வரானா? அவ்வளோதான், மான மறுவாதை முடிஞ்சு போச்சு. உனக்கும் கல்யாணம் ஆகாது, நீயும் இப்படியே இருந்துட வேண்டிதான். அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணாரு? அந்த மனுஷனுக்கு போய் இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துருக்கான். காலையில பாவம், காலையில போனா ராத்திரி தான் வீடு வராரு. ஒழுங்கா நேர நேரத்துக்கு சாப்பிட்றது கூட இல்லை. அப்படியாப்பட்ட மனுஷன் இன்னைக்கு வீடு கூட வராம இருக்காரு. காலையில ஒரு வா சாப்பிட்றதுக்குள்ள இந்த அந்த மொட்டச்சி வந்து ஒரே ஒப்பாரி வச்சா அவ்வளவுதான், வீடு ஒப்பாரி வைக்கிற மாதிரி ஆகி போச்சு. பாவம் அந்த மனுஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறதோ, என்ன ஆனதோ, என்ன ஒன்றும் தெரியல. மணி என்னாச்சு? ஐயோ, மணி ஆகி போச்சு. அந்த மனுஷன் சாப்பிடாம கொள்ளாம கூட இருப்பது. சரி, முதல்ல தோட்டத்துக்கு போய் பார்ப்போம். இங்க யாரு சீதா?
அம்மா.
இங்க யாரு, உங்க அப்பாவை தேடிக்கிட்டு நான் தோட்டம் வரைக்கும் போறேன். அந்த பயல்கிட்டயோ இந்த அவகிட்டயோ எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க கூடாது. சோறு போட்டு கொடுக்கறதோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உடனே அடைச்சு தொலைச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். கம்முன்னு ரூமை பூட்டிக்கிட்டு இங்கேயே இருக்க. அதுங்க என்ன ஆனாலும் அங்கிட்டு போய் நீ நிக்க கூட கூடாது சொல்லிட்டேன்.
ம், சரிம்மா.
ஒழுங்கா கதவை பூட்டிக்கிட்டு இரு. சின்ன புள்ள சின்ன புள்ளன்னு சொல்லி நம்ம தான் நினைக்கிறோம். ஆனா அதுங்களாம் நல்லா விவரமா தான் இருக்குதுங்க. பெத்தவங்க கஷ்டப்பட்டா என்ன, பெத்தவங்க எப்படியா போனா என்ன, நமக்கு நம்ம சந்தோஷம் தான் முக்கியம். நல்லா விளங்கிடும். விளக்கு வச்ச நேரத்துல அப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா. பையன் வேணும் பையன் வேணும் பையன் வேணும்னு சொல்லி தவம் இருந்து பெத்ததுக்கு புள்ளையே இல்லாம இருந்திருக்கலாம். புள்ள இல்லாதவனு ஒரு பேரோட முடிஞ்சு போயிருக்கும். இதுங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுனதுக்கு நல்லா பரிசு வாங்கி கொடுத்துச்சுங்க.
பாத்தீங்களா உங்க அம்மா என்ன பேச்சு பேசிட்டு போறாங்கன்னு? சண்டையில கூட எங்க அம்மாவை என்ன பேச்சு பேசுறாங்க, இப்பயும் இப்படி பேசுறாங்க. ஒன்னும் இல்லாத உங்க வீட்டுக்காரவங்கன்னா உங்க அம்மாவுக்கு இலக்காரம் அப்படித்தானே? காலையில இருந்து இந்த வரைக்கும் சாப்பிடல, எவ்வளவு பசிக்குது தெரியுமா? நான் ஏதாவது ஒண்ணு சொல்றேன்னா வைக்கிறேன்னா அமைதியா என் பாட்டுக்கு தானே இருக்கேன். இப்படி பேசுனா என்ன அர்த்தம்? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், வாயில கொழுக்கட்டையா இருக்குது. எவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கேன், எனக்கு பசிக்குது, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
ஏமா உங்களுக்கெல்லாம் எதுக்குமா பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க? எதுக்கு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க? நீங்களாம் நல்லா வச்சுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தானே கட்டி கொடுக்குறாங்க. என்னென்ன வேலை பார்த்திருக்கீங்க?
டேய் ஏன்டா இப்ப பழசு கலறிட்டு இருக்க, விடுடா.
என்னத்தம்மா விட சொல்ற? என்னத்தை விட சொல்ற? நான் மத்த பிள்ளைங்களே நல்லா இருக்கணும்னு எவ்வளவு நல்ல உதவியை செஞ்சிட்டு இருக்கேன். என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா நான் சும்மா இருந்துருவேனா? நீ ஏன் சொல்லு?
டேய் முடிஞ்சது முடிஞ்சு போச்சுடா, இப்ப அதை பேசி ஒன்னும் ஆக போறது இல்ல, அவங்களே திருந்திட்டாங்க.
விடுங்கம்மா, அவர் திட்டட்டும். நாங்க பண்ணுனது என்ன கொஞ்சம் நெஞ்ச பாவமா?
ஏமா நீ ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து நாங்க இப்படி எங்க வீட்டுல உள்ள பசங்க ஏமாத்தி இருந்தோம், இல்ல நாங்க எங்க குடும்பத்துல உள்ளவங்க ஏமாத்தி இருந்தா நீ எல்லாம் சும்மா இருந்திருப்பியா? பையனை பெத்திருந்தா என்ன கொம்பு முளைச்சிருந்தா உங்களுக்கெல்லாம்? கல்யாணம் பண்ணும்போது ஒரு பொண்ணை கட்டிக்கும் போது நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்றதுக்கு வாய் வரல. பொண்ணுக்கு என்ன நகைய போடுவீங்க, மாப்பிள்ளைக்கு என்ன செய்வீங்க, குடும்பத்துக்கு என்னத்தை ஆக்கி கொட்டுவீங்க, அதெல்லாம் கேட்க தெரியுது. பொம்பளை பிள்ளைய நாங்க ஒழுங்கா வச்சுப்போம், எங்களை நம்பி கொடுங்கன்றது வார்த்தை வாயில இருந்து வருது.
யாரு சங்கரு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுடா. இப்ப எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருக்காங்க. நம்ம ஜூலியே அந்த குடும்பத்தை ஏத்துக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே இந்த ஜானகி படாத பாடுபடுத்திட்டா, இதுல நீ வேற மறுபடியும் ஆரம்பிக்காதடா, விடுடா.
அப்பா விடுங்கப்பா, அவங்க எல்லாமே இப்ப திருந்திட்டாங்கப்பா. மேல மேல கஷ்டப்படுத்த கூடாதுப்பா. அம்மா ஏற்கனவே நிறைய தண்டனையை கொடுத்துட்டாங்க. இதுல நீங்களும் பேசுனீங்கன்னா அவங்க ரொம்ப நொந்து போயிடுவாங்கப்பா. அவங்களுக்குன்னு இருக்கிறது நான் மட்டும்தான். என்ன நம்பி இருக்காங்க. அவங்கள எதுவும் பேசாதீங்க, விடுங்கப்பா. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
முடிஞ்சது முடிஞ்சதா இருக்கட்டுமா, இருக்கிறதுக்கு இடம் இல்லாம அங்க இங்கன்னு அலக்கழிச்சிட்டு இருக்க. உனக்கு என்ன வீடு வாசல் இல்லையா? நான் எதுவும் உனக்கு பண்ணாம இருக்கனா? சொல்லு நீயே. உனக்காக இந்த வீடு இல்ல, நிலம், நகை நட்டுன்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். எப்படி இருக்க வேண்டிய ஆளு நீயே. இன்னைக்கு இந்த லட்சணத்துல இருக்கனா எனக்கு வயிறு எரியாதாமா?
அப்பா விடுங்கப்பா, அதை பத்தி பேசாதீங்கப்பா.
எனக்கு இருக்க இருக்க கோபம் மண்டைக்கேறுது. வெளிநாட்டுல கஷ்டப்படுறது எதுக்கு? நீங்க எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா இருப்பீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் எங்க கஷ்டத்தை கூட பெருசா எடுத்துக்காம உங்க சந்தோஷத்துக்காக உழைக்கிறேன். என் புள்ள இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வீடு வாசல் இல்லாம போ போக்கடை இல்லாம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கான்னு கேட்கும் போது பெத்த வயிறு எப்படி எரியுது தெரியுமா?
டேய் விடுடா சங்கரு,
விடுடா சங்கரு விடுடா சங்கருன்னு என்னை கோவப்படுத்தாதீங்கம்மா. நான் இதுக்கு முன்னாடி இப்படி கோவப்பட்டிருக்கனா? இப்ப கோவப்படுறேன்னா என் புள்ள வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிருச்சு. பெத்த தகப்பன வாய் மூடிட்டு கம்முன்னு என்னை வேடிக்கை பார்க்க சொல்றியா?
சரிடா, அவங்க மேல மட்டுமா தப்பு, நம்ம வீட்டுல உள்ளவ மேல இன்னும் தப்பு.
அவளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டேன். இனிமே அவ இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, வீட்டுல காலடி எடுத்து வைக்க கூடாது சொல்லிட்டேன். அவளை யாராவது வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு ஆடுனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அவங்கள அவ கூட சேர்ந்து போயிட வேண்டிதான். இனிமே நான் வெளிநாடு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உங்களுக்கு கோட்டை கட்டினதெல்லாம் போதும். இனிமே நான் எங்கேயும் போறதா இல்ல. ஏதோ என் புள்ள சொல்றதுனாலதான் உங்களை எல்லாம் மன்னிச்சு விடுறேன். இனிமே அங்க இங்கன்னு எங்கேயும் அலைய வேணாம். உனக்கு ஒரு நல்ல வேலையா வாங்கி தரேன். வேலை வெட்டிய பத்தி என் புள்ளைய ஒழுங்கா பாத்துக்கிற வழிய பாரு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எமாடி எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. அவனுக்கு ஜூலினா ரொம்ப இஷ்டமா. பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் நொடி தான் அவன் அப்படியெல்லாம் பேசிட்டான். மத்தபடி மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாமா. எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா.
இல்லம்மா, இதுவே வேற ஒருத்தரா இருந்தா இந்நேரத்துக்கு எங்களை கட்டி தொங்க விட்டு என்ன வேலை பார்த்திருப்பாங்க. அவரா இருக்கப்போ வார்த்தையிலே பேசி முடிச்சிட்டாரு. விடுங்க, இனிமே எல்லாம் நடக்கிறது நல்லதாவே இருக்கட்டும்.
சரி, சங்கருக்கு இந்த விஷயம் எல்லாம் எப்படி தெரியும்?
அம்மா நான் தான் சொல்லிட்டேம்மா.
ஏன்பா நானே அவன்கிட்ட நேரம் பார்த்து பொறுமையா சொல்லிக்கலான்னு தான் எதையும் நான் சொல்லாம இருந்தேன். ஏன்பா இப்படி? இதுல வேற ஜானகி வேற அடிச்சு துரத்தி போட்டான். அவ எங்க போனா என்ன ஆனான்னு இன்ன வரைக்கும் ஒரு இதுவும் தெரியல.
அப்பாயி அதெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க அப்பாயி.
இங்க பாரு ஜூலி, உங்க அப்பனோட கோவத்தை பத்தி உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவன் சாதாரணமா கோவப்பட மாட்டான். ஆனா கோவப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டானா அதுக்கப்புறம் அவனை யாராலையுமே மாத்த முடியாது. இனிமே உங்க அம்மாவோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒழுங்கா வாயை வச்சுட்டு கம்முன்னு வீட்டோட இருந்திருக்கணும். எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டா. இனி எங்க போய் என்ன ஆகி என்ன சித்திரவதை அனுபவிக்கிறாளோ, இனி எல்லாம் கடவுள் விட்ட பாடு.
ஐயோ என்னடா இது, வைத்த கடமுட கடமுன்னு கலக்குது. ஐயோ சீக்கிரம் காட்டு பக்கம் போவோம். அம்மா ஐயோ வைத்த கலக்குது. இப்படி ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு இப்படி கலக்குது. யாருமா அது? ஆமனுங்க காட்டுக்கு போற இடத்துல படுத்து கிடக்குறது. என்னது இது, நம்ம பங்காளியோட பொண்டாட்டி மாதிரி இருக்கு. அத்தாச்சி அத்தாச்சி அத்தாச்சி, ஏதோ அடிபட்டு கிடக்குற மாதிரி கிடக்குது. முகமெல்லாம் இந்த கண்ணி போய் செத்துக்கித்து போச்சா இல்ல உசுருக்கு இது இருக்கானே தெரியலையே. அத்தாச்சி ஏமா இந்தா ஏமா உசுறு இருக்குது. என்ன அத்தாச்சி இங்கே வந்து படுத்து கிடக்குற?
நான் எங்க இருக்கேன்?
ஆம்பளைங்க காட்டுக்கு போற இடத்துல படுத்து கிடக்குற. என்ன ஐயா சீ, இன்ன வரைக்கும் படுத்து கிடக்கும் போது தெரியலையே.
ஐயோ நானே இருக்க வேதனையில நீ வேறயா. தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி இருந்தா குடுவே.
தண்ணியா? சரி, ஆபத்துக்கு பாவல் இந்த தண்ணிய குடுப்போம். இந்தாங்க அத்தாச்சி குடிங்க.
தூ, தூ, வேக்கு, வேக்கு.
இந்தா பாவனு தண்ணிய கொடுத்தா அது கீழே போட்டது இல்லாம வாந்தி எடுக்கிறியா?
ஏண்டா டேய், தண்ணி கேட்டா ஒரு நல்ல தண்ணியை கொடுக்க மாட்டேன். வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு உப்பு கரிக்குது. இந்த தண்ணியை மனுஷன் குடிப்பானாடா?
பாவனு தண்ணி கேட்டியேன்னு சொல்லி வயித்த கலக்குனது கூட தண்ணிய புழங்காம உனக்கு கொண்டு வந்து கொடுத்தா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அட பாவி, கழுவுறதுக்கு வச்ச தண்ணியத்தை குடிக்க கொடுத்தியா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா மண்டையில?
இங்கேரு, பாவனு தண்ணி கொடுத்ததே பெருசு, இதுல சொம்ப வேற நெளிச்சு போட்ட. ஒழுங்கா சொம்பு வாங்கி கொடுத்துட்டு பாத்துக்க.
ஆமா, உலகத்துல அது சொம்பு வாங்கி வச்சிருக்கான். போட சொட்ட தலையா. சை, வேக்கு.
பாவம்னு தண்ணி கேட்டான்னு சொல்லி கழுவுறது கூட இல்லாம தண்ணியை கொடுத்ததுக்கு என்ன பேச பேசிட்டு போறா பாரு. நீ எல்லாம் பாரு, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவ. ஏன் தண்ணியவா ஏளனமா பேசிட்டு போற? இந்த தண்ணி கூட குடிக்கிறதுக்கு இல்லாம பாரு, ரோடு ரோடா நீ திரிய போற.
என்ன பேசுனது போதும், நீ தண்ணியோடயே இரு, போட.
மனுஷி ஆய்வலாம். இது ஒரு ஜென்மோன்னு இதை கொடுத்தேன், இது நலிஞ்சு போச்சு.
தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம். மணியே ஆயிப்போச்சு. இதுக்கப்புறமா என்கிட்டும் போய் அலைஞ்சும் திரியவும் முடியாது. கம்முன்னு வீட்டுக்கு போவோம். ரொம்ப பசிக்குது, தண்ணி வேற தாக எடுக்குது. எப்படியும் இந்த நேரத்துக்கு அந்த மனுஷனுக்கு கோவம்லாம் போயிருக்கும். நம்ம பாட்டுக்கு போய் சாப்பிட்டு புட்டு கப்பு சுப்புன்னு படுத்துருவோம். அம்மா அம்மா அம்மா.
நேத்து நேரம் இந்த தொட்டில உட்காந்து ஆடிக்கிட்டு இருந்தா எனக்கு எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்கா. எதுல அவளுக்கு நான் குறை வச்சேன்? எதுவுமே இல்லைனாலும் அவன் நல்லா இருக்கணும்னு தானே எந்த நல்லது கெட்டதுலையும் கலந்துக்காம ஒரு நிமிஷம் கூட வீடு தங்காம எந்த வேலை கிடைச்சாலும் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து இவளை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு நினைச்சேன். இப்படி மொத்தமா என்ன முடிச்சிட்டாளே. பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த புள்ள என்னை விட்டுட்டு போயிருச்சு. இதுங்க அம்மா அம்மான்னு என் காலை சுத்தி வருதுங்க. ஒரு நிமிஷம் என் தலை மறிஞ்சாலும் இதுங்களுக்கு இருக்கிற பாசம் கூட அவளுக்கு இல்லாம போச்சு. ஒரு நிமிஷம் என்னை பத்தி நினைச்சு பார்க்காம போயிட்டா. எதுனாலும் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னா என்ன? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போன போட்டு அந்த பேச்ச பேசுறாங்க. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க லட்சணமானு. கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சது பரவாயில்ல, கல்யாணம் ஆகி போயிருந்தா எங்க மான மரியாதை என்ன ஆகுறதுன்னு. இப்படி ஊர்ல உள்ளவங்கள்ட்டெல்லாம் பேச்சு வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? இனி வெளியே தலை காட்ட முடியுமா? அந்த மனுஷன் போய் சேர்ந்தோன்னு என் பிள்ளைக்கோசரம் தானே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணினேன். இனி சொந்த பந்தம் மதிக்குமா? எல்லாரும் முன்னாடி என் புள்ள தலை நிமிர்ந்து நிக்கணும்னு ஆசைப்பட்டேன். மொத்தமா சேர்த்து தலை குனிய வச்சுட்டு போயிட்டா.
அஞ்சறிவு ஜீவன்களுக்கு இருக்கிறது கூட ஆறறிவு மனுஷனுக்கு இல்லைன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்பயும் இஞ்சி தின்ன குரங்கு கணக்கா மூஞ்ச வச்சுக்கிட்டு உருன்னு இருப்பா. இன்னைக்கு என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
வாங்க வாங்க.
ம், வரேன் வரேன்.
என்னங்க இம்பிட்டு நேரம் பண்ணிட்டீங்க?
ஏன் வெளியே எது எதுவும் போறோமா? வீட்டுல தானே இருக்க போறோம். எப்பயும் வர நேரத்துக்கு தான் வந்திருக்கு.
அட போங்கங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பீங்க.
சரி வழிய விடு, இதை உள்ள போய் வைக்கணும்.
அட இங்க வையுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
முக்கியமான விஷயமா? என்ன அது?
உங்க தங்கச்சி பையன் இருக்கால, அந்த ராசா.
ஆமா, அவங்களுக்கு என்னப்ப?
ம், அவன் இந்த அவங்க வீட்டுக்கு ஒருத்தி வருவாள், அந்த காவியா, அந்த புள்ளைய கூட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டானாமா.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா, உங்க தங்கச்சி காசு பணம் இருக்குன்னு ஓவரா ஆடிக்கிட்டு திரிஞ்சால அவன் ஆணவத்துக்கு தான் கடவுளா பார்த்து நல்லா ஆப்பு வச்சிருக்கான்.
இங்க பாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லு.
என்னன்னா, அந்த புள்ளைக்கு ஏதோ மாப்பிள்ளை வீடு வரேன்ட்டு இருந்தாங்களாமா. அவன் மாப்பிள்ளை வீடு வந்தா கல்யாணம் ஆகி போயிரும்னு சொல்லி இந்த பையனை என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ராவோட ராவோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டாளாமா. அதனால சரியான பிரச்சனையா போயிருச்சு. ஊர் முழுக்க இந்த பேச்சு தான்.
இப்ப அந்த புள்ளையும் அந்த பையனும் எங்க இருக்காங்களா?
வெளியே விட்டா மான மரியாதை போயிரும்னு சொல்லி அங்க வீட்டுக்குள்ளே தான் வச்சிருக்காங்க.
ஐயோ என் தங்கச்சி, ஐயோ இப்ப என்ன பண்றான்னு தெரியலையே.
ஆமா, தொங்கச்சி அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பஞ்சாயத்துல வச்சு நம்ம தான் காசு பணத்துக்காக அலையிறோம் அப்படி இப்படின்னு பேசுனாங்கல்ல, எல்லாம் மறந்துட்டீங்களா? எல்லாம் என்னோட இதுக்கே அவங்க அனுபவிப்பாங்க.
யாரு, நம்மளும் ஒரு புள்ளைய பெத்து வச்சிருக்கோம். அதுக்கும் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்தவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கை கொட்டி சிரிக்காத சொல்லிட்டேன்.
என் பிள்ளைக்கு எதுக்கு இந்த நிலைமை வருது? என் பிள்ளைய நான் அப்படியா வளர்த்தேன்? தறிக்கிட்டு திரியட்டும்னு விட்டனா, இல்ல ஊர்ல உள்ளவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டு ஆடுனா? எல்லாத்துக்கும் சேர்த்து அனுபவிக்கிறாங்க.
யாரு, அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது நமக்கும் தான். அவங்களும் வேற யாரோ கிடையாது, நம்ம குடும்பம் தான். ஆயிரத்தி எட்டு பிரச்சனை நம்ம வீட்டுக்குள்ள இருந்தாலும் வெளியில இருந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு போய் நிக்கணும். நம்ம இப்படி உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க கூடாது.
இங்கே இருங்க, நமக்கு அது தேவையில்லாத விஷயம். அவங்க நம்ம என்னமோ பண்ணிட்டு போறாங்க. அடுத்து அந்த சீத்தாவும் அப்படிதான் போக போறா. ரெண்டு பேரும் தலையில துண்டை போட்டுக்கிட்டு உக்காந்துருக்க போறாங்க.
யாரு, அது மட்டும் யார் குடும்பம்? நம்ம குடும்பம் இல்லையா? அது என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சி. நீ அதுக்கு நாத்தனாரு, அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. நாத்தனார்னா இன்னொரு அம்மாவுக்கு சமம். அவ குடும்பத்துல ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு கையை கொட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்க. அங்க போயிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ஆமா, புதுசா இப்பதான் தங்கச்சி மேல பாசம் பொத்துக்கிட்டு வருது. இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான், நம்பவே முடியாது. என் நேரத்துல நமக்கு சாதகமா இருப்பாங்க, என் நேரத்துல இவங்க மாறுவாங்கன்னே தெரியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ரித்திகா சோனா, சரவணா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது இந்துமதி. மற்றும் நேற்று திருமண நாள் கொண்டாடினோம் சபீனா அக்பர் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது முகமது நஃபால், முகமது சஃப்வான், முகமது ஹஃபீஸ். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட.